தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக ஒடுக்கப்பட்ட அனைத்து நிலை மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளையெல்லாம் போராடி நான் இப்படிதான் சாவேன், இப்படிதான் என்னுடைய சாவு இருக்கும் என்று சொல்லி தன்னுடைய இறப்புக்கே முன்னுரை எழுதிய இந்தியாவினுடைய ஒப்பற்ற தலைவர் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுடைய நினைவேந்தலிலே சிறப்புரையாற்ற தலைமை ஏற்று என்னையெல்லாம் தென் மாவட்டத்தில் உள்ள ஏதோ ஒரு பகுதியை ஒரு ஜாதிய களத்தில் நின்ன ஒருத்தனை தமிழ் தேசியம்னா என்ன, வர்க்க பேத விடுதலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு பயிற்சி வகுப்படுத்து என்னைய வழி நடத்துகின்ற அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களே, அதே போல தமிழ் தேசிய களத்தில் எங்களுக்கெல்லாம் ஆசானா இருந்து, அதாவது அதாவது சொல்லுவாங்க அந்த விடுதலை படத்தில் சொல்கிற மாதிரி வாத்தியார், தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சாறு வாத்தியார் தான் இருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு வாத்தியார் அண்ணன் வேல்முருகன் அவர்களே கொங்கு மண்டலத்திலேயே எங்கேயோ ரெண்டு ரெண்டு சமுதாயத்துக்கு தான் அந்த பச்சை சிகப்பு ஒன்று இப்படி போட்டால் சிவப்பு பச்சையாக போயிடும், இப்படி போட்டால் பச்சை சிகப்பாக போயிடும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான். அந்த இனத்திலிருந்து தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அண்ணன் தனியரசு அவர்களே, அதே போல் இந்த நிகழ்வில் தொடர்ந்து எங்களோட களமாடு கொண்டிருக்கின்ற அண்ணன் இளமாறன் அவர்களே, தோழர் வெண் வெண்மணி அவர்களே, பெரியவர் மீதா பாண்டியன் அவர்களே, நீண்ட நாள்கள் இல்லை, இப்போ இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பழகணும் அண்ணன் இப்ரா இப்ராஹிம் அவர்கள், காங்கிரசினுடைய செய்தி தொடர்பாளர் அவர்களே, மற்றும் என்னோடு நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் பெரும்பாலும் இந்த அவர்களை இவர்கள்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சுருக்குன்னு சொல்லிட்டு போவேன். எனக்கு அது கண்ணுக்கு முன்னாடி அண்ணன் கொண்டு காமிச்சாரு, சிறிது நேரத்தில் முடிக்கும்னு ஒரு பேப்பர் இருந்துச்சு. அண்ணனுக்கு தேவைப்படாதுன்னு சொன்னேன் நான் அங்கே இருக்கும்போது. அது எனக்கு தேவைப்படாது, நான் அஞ்சு நிமிஷம் தான் பேசுவேன்ட்டு. ஆனாலும் உங்களுக்கு ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே தென் மாவட்டத்திலிருந்து ஐயா பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாளுக்கு இஸ்லாமிய தோழர்கள் நிறைய பேர் வந்திருக்கலாம், அவரை விரும்புகிறவர் நேரம் நிறைய பேர் வந்திருக்கலாம். ஆனால் என்னை சார்ந்த அமைப்பின் தோழர்கள் பெரும்பாலும் எங்கேயும் கலந்துக்கிட மாட்டாங்க, ஒரு மாற்று விழாக்களில் கலந்துக்கிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்வுக்கு என்னோட இந்த திண்டுக்கல் பகுதியிலுடைய ஒரு சுற்று வட்டாரத்தில் பன்னிரெண்டு மாவட்டத்திலிருந்து என்னுடைய மாவட்ட செயலாளர்கள் அதிக அளவு கலந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் உங்கள் சார்பாக நான் வருக வருகன்று வரவேற்று என்னுடைய உரையை ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் முடிச்சிருவேன். அதாவது ஒரு இரண்டு வருடமாக தான் அந்த சமூக நீதி களத்துக்குள்ள நம்ம வாரோம். அதற்கு முன்னாடி நீலாம் ராஜராஜ சோழன், நீ பெரிய ஆண்ட சாதின்னு சொல்லி நானும் இதே வரிசையில் போனவன் தான். அது வரலாறு நம்ம பேச வேணாம், அது யாரும் இருந்துட்டு போகிறாங்க. இன்னைக்கு நம்மளோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நான் உணர்ந்து தான் இந்த மேடையில் இவங்களோட நான் நிற்கிறேன். அப்படிதான் தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் நல்லா கவனிங்க, தொடர்ந்து இந்த களத்தில் நிற்கும் போது குடியாத்தத்தில் சமீபமாக ஒரு ஒரு கூட்டத்தில் பேசினேன். அண்ணன் வெண்மணி அவர்களும் நானும் வன்னியரசு அவர்களும் கலந்துக்கிட்டோம். அவனுக்கு என்ன கோபமோ தெரில, உங்களோட சேர்ந்ததுனால அதை செஞ்சானான்னு தெரில, இல்லை இவன் தான் நம்மளுக்கு எதிரின்னு நினைச்சானான்னு தெரில, என் வண்டியில் வந்து தாமரைப்பூ வரைஞ்சி வச்சான். என் வண்டியில் வந்து ஒரு கல்லை வச்சு தாமரைப்பூ வரைஞ்சி வச்சான். நான் என்ன சொல்றேன், இந்த காவல்துறை என்னைய கேட்பாங்க, என்னென்ன இது யாரெல்லாம் இதை செஞ்சிருப்பா அப்படின்ட்டு. அண்ணே இந்த என் அப்போ அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட நான் ஒன்று கேட்டேன், ஒன்று சொன்னேன். ஒரு டிஎஸ்பி அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், அண்ணே இதை யார் செஞ்சான்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆர்எஸ்எஸ் காரனுங்க செஞ்சிருக்கிறான், அவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். நிறையா அண்ணே இந்த உங்கள் முடியை எப்படிண்ணே மெயின்டைன் பண்ணீங்கன்னு கேட்பான். இந்த முடியை எப்படி மெயின்டைன் கண்டு கே கேட்பான். அதே மாதிரி தான் இந்த முடினா இன்னொரு வார்த்தை இருக்கு, அந்த அளவு தான் ஆர்எஸ்எஸ் காரனும் அந்த சன் பரிவார கும்பலும் உன்னை எப்படி மெயின்டைன் பண்ணணும் எனக்கு தெரியும், உன்னை எப்படி அடிக்கணும்னு எனக்கு தெரியும். நீ அதான் பழனி பாபா சொன்ன மாதிரி நீ ஒளிஞ்சிருந்து கல்லெறிகிற பையன், நாங்கள் நேருக்கு நேரம் முட்டிடுவோம். தொடர்ந்து இந்த களத்தில் இஸ்லாமிய சமூகத்தை மட்டும் சொல்லலை, இந்த சமூக நீதிக்கு போராடுற அண்ணன் வேல்முருகன் அவர்களோடையும் அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களோடையும் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களுக்கு அவர்களோடையும் தொடர்ந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக நின்று இந்த களத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் போராடுவோம். ஏன்னா இந்த நான் ஒரு பேரை சொல்லி நான் பெரிய ஆளாக விரும்பலை, எல்லாருமே அவரை நீங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன், அவன் அந்த ஆள் அதை தான் விரும்புகிறான், நம்மளை பேசட்டும். பைத்தியக்காரன் எதையாட்டு பேசுவான், அதற்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா யார் பைத்தியக்காரன் நினச்சி பாருங்க. அவன் பைத்தியம், அவனே அதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறான். நான் பைத்தியம், நான் ஒரு முட்டா பையன், நான் கிறுக்கு பையன், கேன பையன், லூசு பையன். எப்படி நீங்கள் அவரோட வீடியோவில் எடுத்து படிங்க, நான் பைத்தியம் நான் பைத்தியம்னு சொல்லுவான். ஒரு படத்தில் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் ஒரு பைத்தியம் அலையும் தெரியுமா தாலி வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி ஒருத்தன் திடீர்னா ஈரோடு பக்கம், அவனை பற்றி நம்ம பேசி அவனை பெரிய ஆளாக்க வேண்டாம். தொடர்ந்து நம்மளுக்கு எதிரி யார் நண்பன் யார் என்று தெரியும். இந்த எஸ் ஆர் பாண்டியன் தென் மாவட்டத்தில் கத்தியின் பாதையில நடந்து வந்தவன் இன்னைக்கு கே எம் ஷெரீப்னு ஒருத்தரை சுண்டுவரலை பிடிச்சி நடந்து இந்த இடத்துக்கு வந்துட்டான் இன்னைக்கு.
நான் உண்மையில சொல்றேன், இது முகஸ்துதிக்கோ எதுக்கோலாம் இல்லை. இன்னைக்கு அரை மணி நேரம் இன்னைக்கு வந்த அவசரத்தில் என் பன்னிரெண்டு மாவட்ட செயலாளருக்கும் ஒரு வகுப்பு எடுத்தேன். ஏய்யா எத்தனை காரன் அருவா பிடிச்சி தேவமாறு கூட நாடாறு கூட சண்டை போட்டுட்டு வெட்டிட்டு குத்திட்டு சாவிங்க. எல்லா நாடாரும் நம்மளுக்கு எதிரி கிடையாது, எல்லா தேவரும் நம்மளுக்கு எதிரி கிடையாது. அங்க பார்ப்பனிய சிந்த சிந்தனையோட தலை திமிரோட வருவாங்க, அவன் தான் நம்மளுக்கு எதிரி, அவனை மட்டும் தான் நாங்கள் அடிக்க போறோம். அதை பயன்படுத்திக்கிற இந்த ஈரோடுல சுத்திட்டு திரியிற பைத்தியம் மாதிரி நாலஞ்சு அது தேவையில்லாத அது பேசுது. அந்த லூசு அந்த லூசு பையன் பேசுறான். ஐயா முத்துராமலிங்க தேவரை இழுக்கிறான், ஐயா தீரன் சின்னமலை இழுக்கிறான். முட்டா பையில தீரன் தின்ன சின்னமலையோட வாரிசு எங்களோட தான் உட்காந்துருக்கு. முட்டா பையில வன்னியர் சமூகத்தோட வாரிசு எங்கிட்ட தான் உட்காந்துருக்கு. சமூக நீதினா எங்கன்னு எங்களுக்கு நீ கிளாஸ் எடுக்க வேண்டாம். பெரியார அதான் ஐயா பழனி பாபா சொன்ன மாதிரி பெரியாரையும் அம்பேத்கரையும் எவன் ஒருத்தன் புறக்கணிக்கிறானோ அவனை அந்த நிமிஷத்துல புறக்கணிச்சு, நான் என்ன சொல்றேன், உன் கூட உள்ள பிள்ளை பெரிய சண்டியனா, நான் என்ன சொல்ல, உன் கூட உள்ள சண்டியனா, அவெல்லாம் இந்த இந்த யூடியூப்ல பேசுற பையன் எங்களை மாதிரி ரோட்டுக்கு வர முடியுமா? ஒரு மாவட்டத்துக்கு போனா அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை எங்களை பார்த்து பயப்படும். உன்கிட்ட இருக்கிறவன் பொட்டை சேட்டை பண்றவன், பொம்பளை கையை பிடிச்சி இழுக்கிறவன், இவன் தான் உன் பின்னாடி நிற்கிறான். அதான் அண்ணன் திருமுருகன் காந்தி என்ன சொன்னார், தோழர் இவன் ஈத்திர பைய தோழர், இவன் ஆள் இல்லாத கடையில வந்து கத்திட்டு போயிருக்கான் நாலஞ்சு பேரை விட்டு, இவனுக்கெல்லாம் நம்ம பதிலே சொல்லக்கூடாது. நான் அப்ப அந்த திருமுருகன் காந்தி அண்ணனுக்கு நான் ஒன்று சொன்னேன், அண்ணே இவனை நீங்க வாய் சவடா இல்ல, நீங்க இவனை சரி பண்ணுங்க, இவனை கை ஹேண்டில் நான் பண்ணிக்கிறேன், இவனை இவனை எதுக்குறதுக்கு எங்களால மட்டும்தான் முடியும். இவனுக்கு அப்பனையும் நாங்க பார்த்தவங்க யாரு, இவனுக்கு யாரை எதிர்த்தா அவன் நம்மளை அடிப்பான்னு எங்களுக்கு தெரியும். இவன் அவன் சொல்றான், நாங்க இவங்க அங்கன கத்துவாங்க, இவன் இவன் தான் கத்துறான். யாரு இந்த இவன் தான் கத்துறான், மைக்கு முன்னாடி கத்துறான், இந்த இடத்துக்கு இந்த டைமுக்கு நான் வாரேன், பெரியாரை ஏற்று பேசிட்டு இவன் போறேன்னு சொல்லிட்டோம், இவன் ரிட்டர்ன் போறான்னு நம்ம பார்த்துரும். இவன் அறிவிச்சுட்டே வரமாட்டான். ஏன்னா காவல்துறை பாதுகாப்பு வேண்டாம் வேண்டாம்பா, ஆனா நூறு காவல்துறையை முன்னாடி கொண்டு நிப்பாட்டிடுவான். எனக்கு உளவுத்துறை அறிவிச்சாங்க, என்ன சொன்னாங்க, மூணு நாளைக்கு முன்னாடியே அந்த கூட்டத்துக்கு நீங்க போனீங்கன்னா அங்கே பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், பிரச்சனையே வாழ்க்கையா வாழ்ந்துட்டு தான் தென் மாவட்டத்திலிருந்து வட மாவட்டத்துக்கு வந்திருக்கோம் நாங்க, இதெல்லாம் என்னையா பிரச்சனைன்னு சொல்லி சந்திக்கிறோம். எல்லாத்துக்கும் சந்திக்க நாங்கள் தயாரா இருக்கிறோம். அது அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் வழியில எல்லாத்தையும் சந்திக்க தயாரா இருக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.